நம்ம ஏரியா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்குது. வார வாரம் அந்த தம்பி வெளியே வந்திருப்பா, தட்டி வந்துரு. சூப்பர், அருமையா அருமையா, அப்படி அழகா, பரவாயில்ல, பசங்க சூப்பரா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அருமையா நின்றுட்டு இருக்கு. ரொம்ப நேரம் அந்த கேம் சூப்பரா அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கு. தம்பி என்னாச்சு? காலை இந்த ஆட்டம் ஆடுது அப்படியே. ஐயோ வா போ, சரியாக போச்சு. அடுத்தது 3 பேரு, 3 பேர்ல அருமை செம. தண்ணி கீழே கொட்டுது கொட்டுது கொட்டுது, கொட்டிடுச்சு கொட்டிடுச்சுடா. சூப்பர், அப்படியே பிடிச்சிட்டு இருக்க. பரவாயில்ல, 3 பேரும் அசால்ட்டா நிக்கிறாங்க. 3 பேரும் அசால்ட்டா நிக்கிறாங்க. தம்பி தம்பி கொட்டிடுச்சுமா, கொட்ட போது கொட்ட போது. இன்னும் கொஞ்சம் காலை தூக்கிக்க. அப்படியா? நல்லா அப்படியா? சூப்பர், கைதட்டி ஜோரா கை தட்டுங்கப்பா. அருமை. இந்த விளையாட்டு இப்பதான் சூடு பிடிக்குது. மாணவர்கள் எப்ப வேணா அவங்களுக்கு விளையாட்டு வந்து அருமை சொல்லி கொடுப்பாங்களா, அதே போல வந்து தலைமை காமிச்சிட்டு இருக்காரு. ஐயோ சொல்லி வாய் முடிக்குதுங்க. ஆஹா ஆஹா. தம்பி வேண்டாமா? மணிபால் பால் மணிபால் அது தூக்கு. நீங்க ஃபர்ஸ்ட் ஒண்ணு கை தட்டுவா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஜோர கை தட்டுங்க எல்லாரும். அம்மா பாருங்க, ஐயா பாருங்க, எல்லாரும் ஜோர கை தட்டுங்க. பாருங்க பாருங்க பாருங்க. தம்பி ஏன் தாட்டா இருக்காங்க? ஓடியா தம்பி காலுதான் விரல் ஒரு பக்கம் போகுது, கால் ஒரு பக்கம் போகுது, விரல் ஒரு பக்கம் போகுது. தண்ணி கொட்டுது, அது கொட்டாம ஒரு சொட்டு இல்லாம நிக்கிறானே. அசராம நிக்கிறேன். சூப்பர். கால் வலிக்குதுன்னு நினைக்கிறேன் தம்பிக்கு. விரல் அப்படியே அந்த ஆட்டம் ஆடுது. ஐயோ அருமை, சூப்பர். மணிபாலா தம்பி பேரு மணிபால். மணிபால் அருமையா வந்து அது ஜோரா கை தட்டுங்கப்பா. விளையாண்டாங்கப்பா. ஓடியாங்க. சரி, அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்துருங்க, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரோ யாரோ நீ யாரோ, இன்பம் தந்த கண்ணீரோ.